வணக்கம் நண்பர்களே, நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, நேற்று வந்து pgtrb ரிசல்ட் வந்து வெளியிடப்பட்டது. இதில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் பிடிஎஃப் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. முதல் மதிப்பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரலில் நூற்றி பதினாலு எடுத்திருக்காங்க. உண்மையாக ஷாக்காகவே இருக்குது, சரிங்களா? தமிழ் கொஷின் பேப்பர் ரொம்ப டஃப்னு சொன்ன நிலையில் நூற்றி பதினாலு டாப் ஒன்று அதுதான், சரிங்களா? அதே மாதிரி அப்படியே பாருங்கள், இதெல்லாம் நீங்கள் பார்க்குறது ஜென்ரலு நூற்றி மூணு நூற்றி ரெண்டு அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வருது பாருங்கள் நண்பர்களே. கண்டிப்பாக இவங்களுக்கெல்லாம் போஸ்டிங் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் ரெடியாக இருக்குதுன்னு அர்த்தம். சேஃபான மார்க்லேயே இருக்கிறாங்க பாருங்கள். நாம் நினச்சா தொண்ணூறு தொண்ணூறுக்கு மேலே இருக்கும் அவங்களாம் வருவாங்கன்னு பாருங்கள். நூற்றி பதினாலு ஃபஸ்ட்டு மார்க்கு. அப்படியே பாருங்கள், குறைஞ்சிக்கின்னு வருது. தொண்ணூற்றி ஒம்பது தொண்ணூத்தெட்டு வந்துச்சு பாருங்கள். எஸ்சிஏலே தொண்ணூத்தெட்டு போட்டிருக்காங்க. எஸ்சிஏல எஸ்சி தொண்ணூத்தெட்டு தான், சரிங்களா? கிட்டத்தட்ட அப்படியே சேமாகவே இருக்காங்க பாருங்கள். தொண்ணூற்றி ஏழு அப்படியே குறையுது பாருங்கள் வர வர. எஸ்சியில் தொண்ணூற்றி ஆறு பார்க்க முடியுது. இந்த அளவுக்கு எப்படி தான் படித்தாங்கன்னு தெரில. உண்மையாக சொல்கிறேன், டாப் ஒன்லாம் அடிச்சுக்கிறாங்க தமிழ் மேஜர்லாம். எம்பிசி தொண்ணூத்தைந்து டிஎன்சியில் வந்திருக்காங்க பாருங்கள். பிசி உமனில் தொண்ணூற்றி நாலு வந்துச்சுங்க பாருங்கள். தொண்ணூறு தொண்ணூற்றி நாலுல இவ்வளோ பேர் இருக்காங்க பாருங்கள். இது பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பேஜஸ் இந்த பிடிஎஃப். எஸ்சியில் தொண்ணூற்றி மூணு சிவி. எப்படி என்ன இவங்களாம் வந்து கோச்சிங் சென்டர் போனாங்களா என்னன்னு தெரியல. இந்த அளவுக்கு டாப்பாக வந்து அடிச்சிருக்காங்க. அதை அடுத்து கம்யூனிட்டி வைஸாக வருது பாருங்கள். லாஸ்ட்டாக எழுபத்தி ஏழு கேட்டகிரி ஃபோர். நம்ம இந்த கேட்டகிரி வீடியோலாம் போட்டிருப்போம், கேட்டகிரி ஒன்று கேட்டகிரி டூன்னு. அது மட்டும்தான் குறைஞ்சிருக்கு. எழுபத்தி ஏழு எண்பது. பிசிஎம் உமனில் பாருங்கள் நண்பர்களே, எண்பது மார்க்கு வந்திருக்கு பாருங்கள். சிவி கூப்பிட்ருக்காங்க பிசிஎம்மில். உண்மையாக சொல்கிறேன், நம்ம எல்லா மேஜருமே பார்த்தோம். பிசிஎம் தமிழில் வந்து பாருங்கள் எண்பது தான் லாஸ்ட்டாக உங்களுக்கு சூப்பரான ஒரு மார்க்கு.
அவங்க நாம் இப்போ பல முறை சொன்னோம், பிசிஎம்லாம் உண்மையாக சொல்கிறோம், காம்படிஷன் குறைவு அப்படின்னு சொல்லி. ஸோ பாருங்கள், இவங்களாம் ஈஸியாக உள்ளே வராங்க பாருங்கள். எண்பது மார்க்கே கிடச்சிருக்கு. எனிவே நண்பர்களே, இது தமிழ் மேஜரு. அடுத்தடுத்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா English, maths, physics, chemistry, zoology, பாட்டனிலாம் போட போகிறோம். பாருங்கள், சும்மா ஒரு ஐடியாவுக்காக தான் நம்ம இதை போடுறோம், சரிங்களா? அதில் தேர்வு ஆனவங்க சந்தோஷம், தேர்வு ஆகாதவங்க கொஞ்சம் கஷ்டமாக இருப்பீங்க, பரவாயில்ல. நீங்கள் அடுத்து வரக்கூடிய exam படிங்க நண்பர்களே. அடுத்த பிடிஎஃப் வரும். நன்றி, வணக்கம்.